Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று Sale க்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட name John Deere five zero five zero D V seven. இதோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா Single Owner தான். நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர். இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிருக்கதா சொல்லிக்கிறாங்க. மிக குறைந்த மணி நேரம் தான் ரன் ஆகிருக்குது வண்டி. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே தொண்ணூறு பர்சன்டேஜ் நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. டேக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மட்டும் கரண்ட்டில் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இன்சூரன்ஸும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மட்டும் கரண்ட்டில் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் வந்து லொக்கேஷன் அண்ட் ரேட் வந்து கொடுக்கல. உங்களுக்கு இந்த மாதிரியான ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். தொண்ணூறு இருபத்தி அஞ்சு முப்பத்தி ஒன்பது எண்பத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்லேயும் செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் Sale க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.